நெல்லில் கணக்கு வழக்கு பார்க்கலாங்களா? ஒரு நோட்டு பேனாவும் எடுத்துட்டு சொல்கிறதெல்லாம் படப்பான்னு எழுதி வைங்க. முதல்ல நாத்தாங்கால் ரெடி பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ரூபாங்க. உழவு கூலி பார்த்தீங்கன்னா நாலு உழவுக்கு 8000 ரூபாய் ஆச்சுங்களா. நடவு போட்டைகளுக்கு 5500, வரப்போட்டைகளுக்கு 5500, நடவாளுகளுக்கு நிறவரைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2500, உப்பு மூட்டை எடுத்ததுக்கு ஒரு 3500, மருந்தடிச்சது ரெண்டு மருந்துக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு 3000, களைக்கொல்லி இறைச்சதுக்கு ஒரு 1000 ரூபாங்க, ஜிங்க் சல்பேட்டுக்கு ஒரு 1000 ரூபா, கை களை எடுக்கிறதுக்கு 3000 ரூபாங்க. அப்புறம் இந்த மழைக்கெல்லாம் வேஞ்சா வரப்பெல்லாம் முறிச்சிட்டு போயிருங்க. 2 நாளைக்கு ஒருக்கா போய் தண்ணியெல்லாம் இருக்குதா என்னன்னு பாட்டு வரணும். இதுக்கெல்லாம் மாதத்துக்கு குறைஞ்ச விலை ஒரு 1000 ரூபா போட்டால் கூட மாதம் 5 மாதத்துக்கு 5000 ரூபாய் ஆகுங்க. நெல் அறுக்கிற மிஷினுக்கு பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்ங்க. அது போக குத்தகை, சொந்த நிலம் இல்லாமல் குத்தகை காடாக இருந்தால் ரெண்டு பொதிங்க, அதாவது 12,000 ரூபா கொடுக்கணுங்க இந்த நெல் எடுக்கிறதுக்கு மட்டும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா 30 மூட்டை 32 மூட்டை தாங்க அதிகபட்சமே. ஒரு மூட்டை 1500 ரூபாங்க. அப்போ 32 மூட்டைக்கு எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லிட்டு போங்க. இதுக்கு முன்னாடி சொன்ன செலவெல்லாம் கூட்டி கழிச்சு அந்த 5 மாசத்துல அந்த விவசாயிக்கு எவ்வளோ சம்பளம் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு போங்க. முடிஞ்சால் உங்கள் சம்பளத்தையும் சொல்லிட்டு போங்க.